அண்ணல் ambedkar இப்போ அவரை அவரை பற்றி பேசுறது எல்லாரும் வந்து ஜென்ரலாக நிறைய அவரை மேற்கோள் காட்டி பேசுகிறாங்க. சில பேர் புரிதலோடு பேசுகிறாங்க, சில பேர் புரிதல் இல்லாமல் பேசுகிறாங்க. அவர் அவர் இந்தியாவை பற்றி டிஸ்கிரைப் பண்ணும்போது என்ன சொன்னார்னா, it is an indivisible union of divisible states. பிரிக்க முடியாத ஒரு நாட்டுக்குள் பிரிக்கக்கூடிய மாநிலங்கள் இருக்கிறது அப்படின்ட்டு.
ஓகே.
அதாவது இந்தியா வந்து இன்னுமேல் பிரிக்க முடியாது, ஆனால் மாநிலங்களை பிரிக்க முடியுமானா பிரிக்க முடியும் அப்படின்ட்டு அவர் ஆணித்தனமாக சொல்லியிருக்கார். அதன் அடிப்படையில் தான் மொழிவாரியான மாநிலங்கள் உருவாகினது. மொழிவாரியான மாநிலங்கள் உருவான காலகட்டத்தில் எல்லாமே கிட்டத்தட்ட எல்லாம் மத்திய ஆட்சியின் கீழ், அங்கே இருக்கிற ஆட்சி இங்கே இருக்கிற ஆட்சியும் ஒரே ஆட்சியாளர்கள், அதே ஒரே கட்சியை சேர்ந்தவர்கள் தான் ஆட்சி புரிந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் கிட்டத்தட்ட இந்தியாவில் அப்படி தான் இருந்தது.
ஆமா.
அதற்கு பிறகு தன்னிச்சையாக செயல்படும் தன்மை மத்தியில் இருக்கும் சர்க்காருக்கு, அன்றைய சர்க்காருக்கு ஏற்பட்டதன் விளைவோ, ரெண்டாவது புது மாநிலங்களுக்கான தேவை இருந்ததால பல புது மாநிலங்கள் ஏற்பட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டது. அந்த புது மாநிலங்கள் ஏற்படுவதற்காக சில கட்சிகள் உருவாகின. அந்த புது மாநிலங்கள் அப்படிதான் உருவாச்சு கூட. அந்தந்த அந்தந்த எனக்கு எங்களோட மொழியாலேயோ இல்லை கலாச்சாரத்தாலேயோ இல்லை மதத்தாலேயோ நாங்கள் கொஞ்சம் வேறுபட்டவர்கள், எங்களுக்கு தனி மாநிலம் வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை எழும்போது அவங்களுக்குன்ட்டு ஒரு ஐடென்டிட்டி பாலிடிக்ஸ் வந்தது. அந்த அரசியல் முன்னோக்கி அதை முன்னோக்கி சென்றார்கள், அதை வச்சாங்க. அதற்காக மக்கள் அவர்களுக்கு தேர்தல் மூலம் வாக்களித்தார்கள். மக்கள் செல்வாக்குடன் தான் அவர்கள் அதிகாரத்துக்கு வந்தார்கள். எல்லா மாநில கட்சிகளும், பல மாநில கட்சிகள் இந்தியாவில் உருவா பல என்ன தொண்ணூறு சதவீத மாநில கட்சிகள் உருவாவதற்கு ஒரே காரணம் காங்கிரஸ் பார்ட்டி தான். ஒரு ஆறு வருட காலம் மத்திய bjp ஆட்சி செய்தது. இன்னைக்கு I think இன்னொரு ஜனவரி வந்தால் டுவெண்ட்டி சிக்ஸ்த் வந்தால் seventy five years of republic, August வந்தால் செவன்ட்டி எயிட் இயர்ஸ், எழுபத்தி எட்டு வருடம் ஆயிடும் இந்தியா.
அதுல ஒரு பதினேழு வருடங்கள் தான் பாஜக ஆட்சியில் இருந்திருக்கு.
மிச்ச எழுபத்தி எட்டு வருஷத்துல ஐம்பத்தோரு வருஷத்துல மற்ற கட்சிகள் நாலு வருடம்னு போட்டால் கூட நாற்பத்தி நாற்பது நாற்பத்தி நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஏழு வருடம் காங்கிரஸ் ஆட்சி. ஸோ பெரும்பாலான இந்த மாநில கட்சிகள் உருவாவதற்கு காங்கிரஸ் தான் காரணமாக இருக்கு தவிர்த்து பாஜக அல்ல.